சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய எட்டு முக்கிய அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேஸ் சிலிண்டர் முதற்கொண்டு ஃபாஸ்டாக், அதுக்கப்புறம் பேன் கார்டு, ஆதார் கார்டு போன்ற எட்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வந்து புதிய நிதியாண்டு தொடங்குறதுக்கு இருக்குது. இதனால் வந்து பணம் குறித்த சில விதிமுறைகளிலும் மாற்றம் வந்து வர உள்ளது. ஃபர்ஸ்ட் ஒன் முக்கிய அறிவிப்பாக ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டை பற்றி சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் Aadhaar card and PAN card வந்து இணைக்காமல் இருக்கீங்களோ இதுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்று கடைசி தேதின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இணைக்காமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பேன் கார்டு வந்து ரத்து செய்யப்படும் சொல்லி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையில் மாத தொடக்கத்தில் ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலை மாற்றம் செய்யப்பட்டு வரும் நிலையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி சிலிண்டரின் விலையில் மாற்றம் இருக்கும் என தெரிகிறது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா தேசிய பென்ஷன் திட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த பென்ஷன் திட்டம் இருக்கோ, தேசிய பென்ஷன் திட்டம், அவங்களுக்கு இப்போ வர ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆதார் சரிபார்ப்பு மற்றும் மொபைலில் பெறப்பட்ட ஓடிபி மூலம் உள்நுழைய வேண்டும் என்ற புதிய விதிகள் அமலாகும் என்று சொல்லியிருக்காங்க. நான்காவது முக்கிய அறிவிப்பு கிரெடிட் கார்டுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் புதிய விதிகள் வர இருக்கு. ஆல்ரெடி நான் வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன புதிய விதிகள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க எஸ்பிஐன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பின்னாடி யாரெல்லாம் வாடகை போடுறீங்களோ, ரெண்ட் போடுறீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிவார்ட் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் கிடச்சிட்டு இருந்தது. இனிமே அந்த ரிவார்ட் பாயிண்ட்ன்றது கிடையாது. இந்த மாற்றம் ஒரு சில கிரெடிட் கார்டுகளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இது ஏப்ரல் பதினைந்து முதல் வந்து பொருந்தணும் சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ கணக்கு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு புதிய மாற்றம். இது வந்து வேலை செய்கிற எல்லாருக்குமே தெரியும். வேலை மாறினால் உங்களுடைய பழைய பிஎஃப் ஆட்டோ பயன்முறையில் மாற்றப்படும். இந்த புதிய விதி ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. நெக்ஸ்ட்டு ஃபாஸ்டேக் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாஸ்டேக் பார்த்தீங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் கேஒய்சி பேங்க்குக்கு போயிட்டு புதுப்பிக்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த ஃபாஸ்டேக்கு யூஸ் பண்ணுற கணக்கு அந்த வங்கியாலேயே முடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது க்ளோஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறமா உங்களால் அந்த கணக்கில் இருக்க பேலன்ஸ் எதையும் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வங்கிகளுக்கு விடுமுறையாக ஐந்தாவது பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் மாதத்தில் மொத்தம் எட்டு நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை வரப்போகுது. ஸோ அது என்ன என்னன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். லாஸ்ட் ஃபைனல் முக்கிய மாற்றமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா கார் பைக் விலையில் சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மாற்றம் செய்ய உள்ளது. அதனால் வாகனங்களின் விலையில் மாற்றம் இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஸோ இவை அனைத்தும் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வர இருக்க எட்டு முக்கிய மாற்றங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.